ம்.
நான் சுகர் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற சிம்டம்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற உடல் வாழ்க்கை அவங்க பெரும்பாலும் அவங்க உடம்பு வந்து ஒரு சில பேருக்கு மெலிசாக ஆகும், பலவீனாக ஆரம்பிச்சிடும், அடிக்கடி யூரின் போகிற சிம்டம்ஸ் இருக்கும், யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்படும்.
ம். ம். ம்.
இந்த சர்க்கரை வியாதியினால் ஏற்பட்டிருக்கின்ற நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவுகள், இல்லற வாழ்க்கை பிரச்சனைகள், மற்ற மற்ற கோளாறுலாம் வரும் உங்களுக்கு.
ஒரு சிலர் இந்த விளம்பரங்களை பார்த்துட்டு செஞ்சுட்டு முறையாக மருத்துவரை போய் அணுகாம, இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கடுக்காய், அதுக்கப்புறம் இந்த அமுக்கரா கிழங்கு இதெல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் வந்து ஜென்ரலாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு நாட்டு மருந்துல அவங்களா வாங்கி சாப்பிட்றாங்க. இதனால ஏதாச்சும் பக்க விளைவு ஏற்படுமா?
நீங்கள் பர்டிகுலராக ஒரே ஒரு மூலிகைக்கு முழுமையான பலன் கிடைக்குமாலாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
இப்போ நீங்கள் ஜாதிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஜாதிக்காய் போடுற மட்டும் சாப்பிட்டீங்கன்னா எனக்கு சக்தி கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
ம்.
அமுக்குரா எடுத்துட்டா அமுக்குரா முழுமையான அளவு சக்தி கிடைக்குமான்னு சொல்லுவாங்க. அதனுடைய காம்பினேஷன் இருக்கு.
ஆமாம் சார். அப்புறம் வந்துட்டு பெரும்பான்மையாக இருக்க நம்ம ஆட்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல்னால நிறைய அவஸ்தைப்படுறாங்க. காலையில் ஏஞ்சி போக முடியாமல் இது பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன சார் தீர்வு? சித்த மருத்துவத்தில் இதுக்கு என்ன தீர்வு?
ஆசன வாயில வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒழுங்காக மலத்தை கழிக்காமல் ஆசன வாயில வந்து அடித்து அழுத்தி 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 கொடுத்தீங்க அப்படின்னா ஆசன வாயானது அப்படியே வெடிச்சு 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 உள்ள ரணமாகி போகும்.
ம்.
அது புண்ணாகி போய் ஆசன வாய் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார், சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வெயில், அந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய நோய்கள் என்ன, அதுக்கான தீர்வுகள் என்ன?
இன்றைக்கி வந்து ஒரு சயின்ஸ் சொல்லுது என்ன கேட்டிங்கன்னா, இந்த வெயில் காலங்களில் நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது, வீட்டுக்கு வந்தோடனே உடனே எடுத்தோன்னே கூலிங் வாட்டர் எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி மருத்துவ குறிப்பு சொல்லுது.
ஓ, ஓகே. ம்.
அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா,
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்ம சந்திக்க இருக்குது சித்த மருத்துவத்தில் 32 ஆண்டுகளாக அனுபவம் நிறைந்த சித்த வைத்தியர் திரு என் Kulandhaivelu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சர்க்கரை நோய் இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே அதிகமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து யாரு கேட்டாலுமே சுகர் இருக்குப்பா, வேண்டாம் வேண்டாம், டீ வேண்டாம், பார்த்தீங்கன்னா சுகர் கம்மியாக பண்ணுங்க அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த சுகருக்கான அறிகுறி என்ன, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எப்படி சித்தத்தில்?
மிக அற்புதமான ஒரு கேள்வி. இந்த கேள்வி எனக்கு இன்றைக்கி நடைமுறையில் பார்த்தீங்கன்னா, எந்த கடைக்கு போனாலும் டீ சாப்பிட்னாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்னாலும் சரி, எனக்கு சுகர் இருக்குங்க, இது வேண்டாம் அது வேண்டாம், டீ இருக்கா, டீ வந்து கஷாயமாக போடுங்க, சர்க்கரைலாம் போடுங்க, இல்லை நாட்டு சர்க்கரையை போடுங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
இப்போ சர்க்கரை வியாதி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் நம்மளுடைய சிறு வயசாக இருக்கிற காலத்தில் சர்க்கரை வியாதி பெரும்பாலும் யாருக்கும் வரும்னா பெரிய பெரிய வசதி படைத்தவங்களுக்கும், பெரிய நிலச்சுவார்ந்தருக்கும், உடல் உழைப்பே இல்லாமல் வீட்டிலே இருக்காங்க பத்திலா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்திருக்கும்.
ம். ஆமா. ம். ம். ஆமா. அப்பயே சொல்லுவோம் ஒரு பணக்கார வியாதின்னே சொல்லுவாங்கல்ல அப்ப.
ஆமாம்.
ஆ.
அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே, ஐயோ அவருக்கு சர்க்கரை வியாதி வந்திருக்குப்பா, அவர் வசதியாக இருக்கார், அதனால் சர்க்கரை வியாதி வந்திருக்கு பெருமையாக சொல்லுவாங்க.
ம்.
எங்கோ ஒரு இடத்துல 100க்கு ஒரு இடம். இன்றைக்கி 10 பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 பேர் 6 பேருக்கிட்ட சுகர் இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
ம். சுகர் இருக்கு. ம்.
நான் சுகர் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற சிம்டம்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற உடல் வாகுக்கு அவங்க பெரும்பாலும் அவங்க உடம்பு வந்து ஒரு சில பேருக்கு மெலிதாக ஆகும், பலவீனாக ஆகும், அடிக்கடி யூரின் போகிற சிம்டம்ஸ் இருக்கும், யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்படும்.
ம். ம்.
ஒரு சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா அந்த சாப்பாட்டினுடைய சுகர் லெவல் ரைஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக உடம்பு டயர்டாகும்.
ம்.
சாப்பாடு சாப்பிட்டா எனர்ஜி தான் கிடைக்கணும் இல்லையா, ஆனால் உடம்பு டயர்டாகும்,
ம்.
இதெல்லாம் சிம்டம்ஸாக இப்போ இருக்குது, நிறையா பேருக்கு காமிக்குது. சுகர் எப்படி வருதுன்னா அதிகபட்சமாக உணவு முறைகளில் தான் பெரும்பாலும் அதுக்கு வருது. ரெண்டாவது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம்.
ம்.
இன்றைய காலத்தோட ஓட்டத்தில் மனுஷன் ஓடிக்கிட்டே இருக்கான், வேகமாக போயிட்டுருக்கான்.
நன்றி. நன்றி. ம்.
அந்த வேகத்தில் ஒரு உடம்பை பாதுகாக்கிறது இல்லை யாருமே.
ம்.
இப்போல்லாம் வந்து உடம்பை ரொம்ப பாதுகாத்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு சொன்னாங்க.
செல்வம். ம்.
நம்ம இப்போ நோயை வந்து அதிகப்படுத்திட்டு குறைவற்ற செல்வத்தை தேடுறதுக்காக நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது மாதிரி கட்டுப்பாடெல்லாம் இப்போ இல்லை. அதனால் உணவு முறைகள் எல்லா ஃப்ரைட் ஐட்டங்கள், அந்த ஐட்டங்கள், இந்த ஐட்டங்கள் சாப்பிட்றதுனால அந்த கணையமானது, உங்களுக்கு கணையம் என்பது என்னென்னு கேட்டிங்கன்னா பேங்கரியான்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில்.
ம். ம்.
அந்த கணையம் என்பது ஒரு உடுப்பு, நம்ம உடம்புல இருக்கிற உறுப்பில் நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுலையும் சர்க்கரை இருக்குது.
சர்க்கரை. ஆ.
அந்த சர்க்கரையை கொண்டுட்டு போய் சேமித்து வச்சுக்கிட்டு நம்ம ரத்தத்துக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையை வெளியேற்றுறது அந்த கணையத்தினுடைய வேலை.
ம். ம்.
இப்போ அந்த கணையமானது பாதிப்படைஞ்சிருது, அதனுடைய செயல்பாட்டை இழந்துடுது.
ஓகே. இறங்குது. ஆ.
அது இழந்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த சாப்பாட்டில் எவ்வளோ சுகர் இருக்கோ அந்த சுகரானது நேராக ரத்தத்திலே கலந்துருது.
ஆ, ஓகே.
அப்படி கலக்கிறதுனால தான் சர்க்கரையுடைய அளவு வந்து அதிகமாகிடுது, என்னங்களா.
ஆ. அதிகம். ஆ.
அதனால் அந்த பேங்க்ரியாஸ் கெட்டுப்போன பேங்க்ரியாஸ் சில ஆட்களுக்கு திருப்பி வந்து இப்போ நம்ம சித்த மருத்துவத்தில் நாங்கள் பண்ணுறதுனால அந்த மருத்துவத்தின் மூலமாக அந்த கணையம் வந்து சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். அப்படி. ஆ.
ஆனால் அது முழுமையாக சொல்ல முடியல, ஆராய்ச்சி மூலமாகவும் கண்டுபிடிக்க முடியல. யாராவது ஒரு சில பேருக்கு நாங்கள் மருந்து கொடுத்தோம் அப்படின்னா சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துட்டா அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் அந்த கணையத்தை முழுமையாக சுத்தம் செய்து மீண்டும் சக்கரை வியாதியே வராதுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை.
ம். ம். ஆ.
அதனால் வந்துருச்சு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் சித்த மருத்துவத்தில் மிக அற்புதமான மூலிகை மருந்துகள், மூலிகை கூட்டுகள் இது இருக்குது.
ம். ம்.
அதில் இப்போ வந்துருச்சு, இப்போ சக்கரை வியாதி வந்துருச்சு, ஆரம்ப நிலையில் இருக்குது, பார்டரில் இருக்குது அப்படின்னா அவங்களாம் கேஷுவலாகவே வந்து அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம், நாவல் கொட்டையை அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நாவல் பழம் சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த கொட்டையை எடுத்து பவுட்ரு பண்ணி பவுட்ரு சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
வெந்தயம் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி சில உணவுல வாரத்தில் ஒரு நாள் பாவக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம்.
ம்.
என்ன அது மாதிரி மாதத்தில் 2 நாள் வந்து வேம்பு இருக்கு இல்லைங்களா, வேம்புனுடைய அந்த கொழுந்து இருக்கு இல்லையா, வேப்ப இலைய கொழுந்து இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா அரைச்சி கொஞ்சம் கூட மஞ்சள் சேர்த்து ஒரு உருண்டையாக உருட்டி மாதத்தில் ஒரு நாள் சாப்பிட்டு வரலாம்.
ஆமா. வேப்ப ஆமா. ஆ. ஆ.
இது வந்தவங்களுக்கு ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு இதை சாப்பிட்டாலே, இதை அவங்க பயன்படுத்தினாலே ஓரளவு கண்ட்ரோல்லே இருக்கும்.
கண்ட்ரோல். ஆ.
மருத்துவத்துக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது.
ம்.
சரி, மருத்துவ நான் எவ்வளவோ சாப்பிட்டு பார்த்தேங்க, எனக்கு வந்து சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகலை, வந்துருச்சு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, மருத்துவம் செஞ்சு முடியுமா?
ம். ம்.
எங்கள் சித்த மருத்துவத்தில் அற்புதமான மருந்துகள், மூலிகை கலவை, மூலிகை கூட்டு கலவையில் செஞ்சு கொடுக்குறோம்.
ம்.
அது எல்லா ஒரு 10 வகையான மூலிகைகள் கலந்து கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
அது வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும். இப்போ என்ன சித்த மருத்துவத்தில் என்ன பலன் கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் சாப்பிடுவதால் எந்த விதமான பின்விளைவு இல்லை.
ஓகே. ம்.
உடல் வந்து இப்போ அவங்க சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு உடல் பலவீனப்பட்டுரும்.
ம்.
அந்த பலவீனமானது நரம்புகள் தளர்ச்சி ஆகிடும். அந்த தளர்ச்சியானது சரி செய்யப்படுகிறது.
ஓகே. ம்.
சர்க்கரையுடைய அளவு கட்டுக்குள் வச்சுக்குது.
ம்.
இப்போ நீங்கள் மருந்தே விட்டால் கூட ஒரு மாதம் 2 மாதம் மருந்தே சாப்பிடாம விட்டால் கூட டக்குன்னு ரைஸ் ஆகாது.
ரைட். ஆ.
மற்ற மருத்துவத்தை போல் இது இருக்காது, கண்ட்ரோல்லே வச்சுக்கும்.
ஓகே. ஓகே.
அப்படி பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த விதமான பின்விளைவுகள் இல்லாத மிக அற்புதமான மூலிகை கூட்டுகள் கலவைகள் இங்கே இருக்குது நம்மள்ட்ட இருக்கனால அந்த மருந்துகளை தொடர்ந்து அவங்க பயன்படுத்தி வந்தாங்கன்னா எந்த விதமான பின்விளைவுகள் இல்லாதனால இந்த சர்க்கரை வியாதியினால் ஏற்படுத்துகின்ற நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவுகள், இல்லற வாழ்க்கை பிரச்சனைகள், மற்ற மற்ற கோளாறுலாம் வரும் அவங்களுக்கு.
ம். ம். ஓ!
அந்த பிரச்சனையும் சரியாயிடும்.
ம்.
அது மாதிரி சர்க்கரை வியாதி அதிகமாகி போச்சுன்னு சொல்லிட்டு இப்போ இங்கே எங்கேயாவது போய் மோதிட்டா கூட காலில் புண்ணு வந்துச்சுன்னா ஆறாது.
சரி. ஆ. ஆ.
அந்த மாதிரி சித்த மருத்துவம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி மோதி புண்ணு ஏற்பட்டாலும் ஆறி போயிடும். அந்த மாதிரி அற்புதமான மருந்து சித்த மருத்துவத்தில் மிக நல்ல மருந்துகள் இருக்குது.
ஆ. ம். சார் இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஆண்மை குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆண்மை குறைவு பத்தி சார் நிறைய டிவியில நிறைய விளம்பரங்கள் அதெல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்? எப்படி எப்படி நம்புறது? என்ன பண்றது சார் அது?
அதாவதுங்க, ஒரு மனிதன் ஆண்மகனாக இருந்தாலும் சரி, பெண் மகளாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஆண்மையுள்ள மகனாகவும் பெண்மைத்தன்மை உள்ள அதிகம் உள்ள ஒரு பெண்மணியாக இருந்தால் தான் பெரும்பாலும் அந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நல்ல ஒரு திடகாத்திரமான உடம்பாக இருக்கும்.
ம்.
நிறைய பேர் தப்பு தப்பாக புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
ஆண்மை குறைவு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையே போச்சு.
சரி. ஆ.
சின்ன வயசுலேயே நிறைய பேர் என்ன பண்ணுறான், தகாத பழக்க வழக்கங்கள்னால, அதிகப்படியான கைப்பழக்கங்கள் இருக்கிறனால உடம்பு பலவீனப்பட்டு போகிறதுனால உடனே நமக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டுச்சுன்னு அவன் தப்பு நினச்சிக்கான்.
ம். ம். ம்.
அதெல்லாம் இல்லை. ஆண்மை குறைவுங்கிறதுக்கு இப்போ திருமணம் ஆயிடுச்சு. திருமணமானதுக்கு அப்புறம் தன்னுடைய மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியலை, அவனை வந்து அவங்களோட சந்தோஷத்தை கொடுக்க முடியல, இல்லை அந்த பெண்ணு வந்து கணவனை திருப்திப்படுத்த முடியலை, அவளுக்கு அந்த உணர்வுகள் குறைந்து போச்சு அப்படின்னாத்தான் அது வந்து நம்ம ஆண்மை குறைந்து போச்சு, இல்லற வாழ்க்கையில் சோர்வாயிட்டாரு, பலவீனப்பட்டுட்டாருன்னு நம்ம வந்து முடிவு பண்ண முடியும்.
ம். சரிங்க. ம்.
அது மாதிரி அந்த பெண்களுக்கு அந்த ஹார்மோன்ஸுடைய சுரப்பிகள் சரியாக வேலை செய்யலை, அந்த பெண்மைத்தன்மை குறைஞ்சிருச்சு, அவங்களுக்கு அந்த ஆர்வம் குறைஞ்சி போச்சுன்னா அந்த பெண்களுக்கு அந்த ஆர்வம் இல்லாமல் இருக்கனால பெண்மைத்தன்மை குறைஞ்சி போச்சுன்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
இப்படி பாதிக்கப்பட்டவங்க நிறையா பேர் இருக்காங்க.
நிறைய இருக்கு.
இன்றைக்கு சூழ்நிலையில் நிறைய பேர், நிறைய இளம் பசங்க போட்டு எல்லாருமே திருமணம் ஆனதுக்கப்புறம் உன்னுடைய நிறைய இடத்துல நீங்கள் இன்றைக்கி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போனீங்கன்னா டைவர்ஸ் தான் நிறைய நிற்கும்.
ம். ம். டிவோர்ஸ் நிறைய இருக்கு. ஆமா.
அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் ஒன்றும் மனசில் வச்சுக்கிறாங்க.
ம்.
சில பேர் சொல்கிறாங்க ஓப்பனாகவே, என்னுடைய கணவர் சரியில்லைங்க, என்னை வச்சு அவருக்கு சரியாக வந்து குடும்பம் நடத்த தெரியலை இப்படின்னு சில கம்ப்ளைண்ட்ஸ் வருது.
ம். ம்.
சிலர் வந்து அப்படின்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, இல்லைங்க எங்களுக்கு அவனுக்கு ஒத்து வராதுங்க, நான் நினச்சது வேறு நடக்கிறது வேறு அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து விவாகரத்து வாங்குறாங்க.
ம்.
இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, ஆண் பெண் இருபாலருமே ஆண்மை சக்தியை அதிகப்படுத்துவதற்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது.
ம்.
சித்த மருத்துவத்தில் நல்ல மருந்துகள் இருக்குது. அதை சாப்பிட்டானால உங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஹார்மோனுடைய அளவு நல்ல சுரப்பிகள் சுரந்து அந்த வீரிய சக்திகள் அதிகமாகி அவங்களுக்கு ஆண்மை சக்தியை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
நீங்கள் இடையில ஒரு கேள்வி கேட்டீங்க, ஆண்மை குறைவு ஆண்மை குறைவு நிறைய விளம்பரம் வருது, இதை நம்ம எதை நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆ. ம்.
அந்த ஆண்மை குறைவுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் யார் பண்ணுறாங்கிறத நீங்கள் வந்து முதல்ல வந்து அனலைஸ் பண்ணணும்.
ம்.
அவங்க எவ்வளவு காலங்களாக இந்த மருத்துவத்தை சித்த மருத்துவத்தின் மூலமாக இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணணும்.
ம்.
எல்லாத்தையும் பார்த்து ஒரு நல்ல அனுபவமுள்ள சித்த மருத்துவத்தை போனாங்க அப்படின்னா முறையான ட்ரீட்மெண்ட் அதுக்கு இருக்குது.
ம். ஆ.
இப்போ நீங்கள் இயற்கையாகவே நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் ஆண்மை குறைவுக்கு மிக அற்புதமான மருந்து அமுக்கரா கிழங்குன்னு சொல்லுவோம் தமிழில்.
ஆ.
சமஸ்கிருதத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்வகாந்தான்னு சொல்கிறோம், அஸ்வகாந்தா மூலிகைன்னு சொல்கிறோம்.
அஸ்வகந்தா. ஆ.
இந்த மூலிகைகள்லாம் வந்து ஆண்மை சக்தியை அதிகப்படுத்துறது தான், உடம்பை நல்லா பலப்படுத்துறது தான், திடகாத்திரமான உடம்பு வைக்கிறது, சோர்வு ஏற்படுது.
ம். ம்.
அது மருந்துகள்லாம் சாப்பிட்டா சோர்வு ஏற்படாது.
ம்.
அது மாதிரி இதோட காம்பினேஷனில் இப்போ ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க, நீர்முள்ளி எடுத்துக்கங்க, நிலப்பனை எடுத்துக்கங்க, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சக்தியை வந்து ஆண்மை சக்தியை உற்பத்தி பண்ணி அதிகப்படுத்தக்கூடிய சக்திகள் இதுக்கெல்லாம் உண்டு.
ம். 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 ஆ.
சாதாரண கடுக்காயில் கூட உங்களுக்கு வந்து வீரிய சக்தியை அதிகப்படுத்துகிற அளவுக்கு அதில் உற்பத்தியை உருவாக்குற அளவுக்கு கடுக்காய்க்கு கூட பவர் உண்டு.
ம். ம்.
அதை முறையாக சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த சோர்வுற்ற உடம்பை, வீரியம் குறைந்த உடம்பை, இல்ல வாழ்க்கையில் முடியலையே சோர்வுற்று இருக்கிற அந்த உடம்பை நம்ம சரி பண்ணி நல்லா திடகாத்திரமான உடம்பை இல்லறத்துலையும் நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் குடும்பத்துலேயும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் பிரச்சனைகள் இல்லாத அளவுக்கு போகிறதுக்கு சித்த மருத்துவம் மிகவும் சாலச்சிறந்தது.
ம். சார், இப்ப நீங்க சொன்னீங்க முறையா வந்துட்டு போய் ஒரு மருத்துவர அணுகி கேட்கணும்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் இந்த விளம்பரங்கள பார்த்துட்டு, செஞ்சுட்டு, முறையா மருத்துவர போய் அணுகாம, அவங்களா ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு இந்த மாரி சித்த மருத்துவர் போய் வாங்கி சாப்பிட்டுறாங்க.
இந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கடுக்காய், அதுக்கப்புறம் இந்த அமுக்கரா கிழங்கு இதெல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் வந்து ஜென்ரலாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு நாட்டு மருந்துகளை அவங்களா வாங்கி சாப்பிட்றாங்க. இதனால ஏதாச்சும் பக்க விளைவு ஏற்படுமா?
இப்போ நீங்கள் வீட்டில் நம்ம வந்து எத்தனையோ உணவு முறையில் உணவுலேயே இயற்கையாகவே நம்ம வந்து சக்தியை பெறக்கூடிய மிக அற்புதமான மருந்துகள் இருக்குது.
ம்.
இப்போ முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் இதெல்லாம் நல்லா சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு இயற்கையான மருத்துவ மூலிகை உணவுப் பொருள் தான் அது, இல்லைங்களா?
உணவுப் பொருட்கள். ஆ.
இதை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுனால தப்பு இல்லை.
தப்பு இல்லை. ஆ.
ஆனால் முறையாக வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு நல்ல சித்த மருத்துவரோ ஆயுர்வேத மருத்துவரோ நீங்கள் ஆலோசனை பண்ணி அதன் மூலமாக நீங்கள் மருத்துவ இதில் ஃபார்மசியில் போய் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த காம்பினேஷன் இருக்குது.
காம்பினேஷன். ஆ.
நீங்கள் பர்டிகுலராக ஒரே ஒரு மூலிகைக்கு முழுமையான பலன் கிடைக்குமாலாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். ஆ.
இப்போ நீங்கள் ஜாதிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஜாதிக்காய் போடுற மட்டும் சாப்பிட்டீங்கன்னா எனக்கு சக்தி கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
ம்.
அமுக்குரா எடுத்துட்டா அமுக்குரா முழுமையான அளவு சக்தி கிடைக்குமான்னு சொல்லுவாங்க. அதனுடைய காம்பினேஷன் இருக்குது.
ஆமா.
கம்பெனிகள்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள்லாம்,
இல்லை, அதுதான் சார் கேட்குறேன். இப்போ என்னன்னாக்கா, மக்கள் வந்துட்டு இந்த ஒரு மருத்துவரை போய் அணுகாம, ஒரு அணுகிறதுக்கு வந்து ஒரு கூச்சப்பட்டுக்கிட்டு கூட அணுகாம இருக்கலாம். ஒருத்தர் ஃப்ரெண்ட், என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல அந்த டிவியில பார்த்தேன், நியூஸ்ல, யூடியூப்ல பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் அணுகாம வாங்கி சாப்பிட்றதுனால பக்க விளைவு வருமா?
அதாவது நீங்கள் முறையான வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னா நல்ல ஒரு மருத்துவரனுடைய ஆலோசனைப்படி சாப்பிடுவது எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
ம். பாதிப்பு வராது. ஆ.
இப்போ நம்ம போய் கடைகளில் வாங்கி சாப்பிடும்போது நம்ம சொல்கிற விதம் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க கொடுக்குற விதம் ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
அதில் ஏதாவது காம்பினேஷனில் உங்களுக்கு சரியாக வரலன்னா ஒன்றும் வேலை செய்யாது, ஒன்றும் வேலை செய்யாது, மருந்து வந்து உங்களுக்கு பலன் கிட்டாது.
ம். வேலை செய்யாது. ம்.
ஆனால் உடம்புக்கு எந்த பாதிப்பு வராது.
ஓ!
அந்த மருந்தால் எனக்கு வந்து பாதிப்பு வருமா, அதனால் ஏதாவது ஆபத்து வருமானா பாதிப்பு வராது, பெரும்பாலும் பாதிப்பு வராது, பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
உடம்புக்கு. ஆ. ம். இல்ல அப்பதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த காம்பினேஷன் சொன்னீங்க இல்லையா? அதுல வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் இது வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, இது ரொம்ப கம்மியா சாப்பிட்டாங்க, அதனால ஸோ அந்த மாதிரி கேட்குறேன். காம்பினேஷன் மாறும்போது.
அதுதான் அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சக்தி அந்த சேர்க்கக்கூடிய மூலிகைகளுடைய அளவு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஏதாவது இப்போ காம்பினேஷனில் வந்து வேரியேஷன் ஆகி போச்சுன்னா சரியாக வேலை செய்யாது, செய்கிற நம்ம வேலை வந்து ஒழுங்காக செய்யாது.
ஆமாமா. சரி, வேலை செய்யாது, அவ்வளோதான். ஆ.
அப்படியே ஒரு சமயம் இப்போ ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ! அவ்வளோதான் வரும்.
ஒவ்வொரு சில உடம்புகளுக்கு ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓ! அந்த மாதிரி.
அதனால் ஏன் நம்ம அது மாதிரி செய்யணும்?
ஆ.
மருத்துவர்களை இருந்தால் கூட டாக்டருடைய ஆலோசனைப்படி ஒரு சீட்டை வாங்கிட்டு போய் என்னென்ன மருந்துகள் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு எழுதி வாங்கிட்டு போய் சாப்பிட்றது நல்லது தானே.
ஆலோசனை. ம். நல்லது. ஆ.
அது முறைப்படி செய்கிறது அதுதான் நல்லது.
அதான். சார் அப்புறம் வந்துட்டு பெரும்பான்மையா இருக்க நம்ம ஆட்களுக்கு இருக்க இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல்னால நிறைய அவஸ்தைப்படுறாங்க. காலையில ஏஞ்சி போக முடியாம இது பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன சார் தீர்வு? சித்த மருத்துவத்துல இதுக்கு என்ன தீர்வு இருக்கு?
ஒரு மனிதனுக்கு சார் நல்ல திடகாத்திரமான உடம்பு வேணும் அப்படின்னா நல்லா சாப்பிடணும், ஓரளவு அவனுக்கு தேவையான அளவுக்கு உணவு உட்கொள்ளணும்.
தேவையான.
அது எந்த வகையான உணவாக இருந்தாலும் சரி.
ம்.
அந்த உட்கொண்டதுக்கு அப்புறம் நல்லா செரிமானம் ஆகணும், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா செரிமானம் ஆகணும்.
செரிமானம். ம்.
செரிமானம் பிறகு அந்த கழிவை வெளியேற்றுவது, அடுத்த நாள் வந்து அந்த கழிவை வெளியேற்றுவது, மலத்தை வெளியேற்றுவது எந்த விதமான சிக்கல் இருக்கக்கூடாது.
சிக்கல் இருக்குது. ஆ.
அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவன் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு ஐட்டங்கள் அந்த ஐட்டங்கள் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலும் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒழுங்காக செரிமானம் ஆகாது, அவங்களுக்கு எந்த வகையான ஜீரண சக்தி சரியாக வராது.
ம். ம்.
உடனே அடுத்த நாள் போய் மலத்தை கழிக்கணும் அப்படின்னா போய் பாத்ரூமில் போய் மணிக்கணக்காக உட்காந்துருப்பான், முடியவே முடியாது, முக்கிட்டு இருப்பான். அது மாதிரி பாடி ரொம்ப ஹீட் ஆகி போயிடும், மலத்தை கட்டிக்கும்.
ம். ம்.
அது மாதிரி மலத்தை கட்டுறதுனால, மலத்தை சரியாக வெளியேற்றாதனால அந்த அடுத்த நாள் சாப்பிட்ற உணவுடைய அந்த இதுவும் சேருது இல்லையா?
ஆ.
அப்படி சேரும்போது கிருமி, நிறையா கிருமிகள் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஓ! ஓகே. ஆ.
இப்போ இந்த மாதிரி கிருமிகள் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி வேறு வேறு நோய்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ! ஓகே. ஆ.
இப்போ குடல் சம்மந்தத்தில் குடலில் போய் நீங்கள் அதிகமான அளவுக்கு நீங்கள் அதை ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா குடல் வீக்காகி போய் குடல் எங்கேயாவது புண்ணாகி போச்சுன்னா குடல் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஓ!
ஆசன வாயில வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒழுங்காக மலத்தை கழிக்காமல் ஆசன வாயில வந்து அடித்து அழுத்தி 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 கொடுத்தீங்க அப்படின்னா ஆசன வாயானது அப்படியே வெடிச்சு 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 உள்ள ரணமாகி போயிடும்.
ம். ஆ.
அது வந்து மெல்லிய பகுதி, அந்த ஆசன வாய் வந்து மெல்லிய பகுதி.
வெள்ளி வெள்ளி ஆ.
அந்த மெல்லிய பகுதியில் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே மாங்காய் மாதிரி பிளந்துடும், ரத்தம் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ!
அது புண்ணாகி போய் ஆசன வாய் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்படி ஒரு மனிதனுக்கு மலத்தை கரெக்டாக வெளியேற்றவில்லை என்றால் பலதரப்பட்ட நோய்கள் வருவதற்கு அடித்தளமாக அமைவது மலச்சிக்கல்.
ம்.
மலச்சிக்கலுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அன்றன்னைக்கு சாப்பிட்ற உணவு அடுத்த நாள் அந்த மலத்தை வெளியேற்றணும், அந்த கழிவை வெளியேற்றி ஆகணும்.
ம். ம். வெளி ஆ.
அப்படி கழிவை வெளியேற்றலை அப்படின்னா நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதன் மூலமாக பலதரப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ம். ஓ!
அது மாதிரி தான் நிறையா பேருக்கு மூலம் வருவதற்கு அடிப்படையே மலச்சிக்கல் தான்.
ம். ஓ!
மூலவியாதி வர்றதுக்கான அடிப்படையே மலச்சிக்கல் தான்.
ம்.
மற்ற மற்ற காம்ப்ளிகேஷன்லாம் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதனால் ஏற்படும்.
ம்.
இதனால சிறுநீரக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு.
ம்.
நீரையும் கட்டிடும்.
ம்.
மலத்தை ஒழுங்காக கழிக்க முடியலன்னா நீரையும் கட்டிடும்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
நீர் கட்டும்போது சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இப்படி பல வியாதிகளுக்கு அடித்தளம் மலச்சிக்கல்.
ம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார், சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வெயில் அந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய நோய்கள் என்ன? அதுக்கான தீர்வுகள் என்ன சார்?
இப்போ வந்து வெயில் வந்து கடுமையான வெயில், டெம்பரேச்சர் அதிகமாகி போச்சு.
ம்.
எல்லா பேரும் என்ன பண்ணுறாங்க, இப்போ லிட்டரு கணக்காக தண்ணி மட்டும் சாப்பிட்டா போதும், நம்ம உணவு முறையில் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தண்ணிகளை நிறையா சாப்பிட்டுக்கிட்டா போதும்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் டோட்டலாக உணவு முறையே மாற்றணும்.
ஓ! ஓ! ஓகே.
இந்த காலங்களில் நம்முடைய உணவு முறையே மாற்றணும்.
ம்.
பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க சாப்பிட்டுட்டு கட்டாயமாக ஒரு 100 ml மோர் சாப்பிட்றது ரொம்ப சால சிறந்தது.
ம்.
கம்பல்சரி மோர் சாப்பிடணும்.
ஓகே. ஆ.
மோர் சாப்பிட்டிங்கன்னா ஓரளவு அந்த ஹீட்டெல்லாம் அவங்களுக்கு குறைச்சி நல்லா டைஜஷன் ஆகி அடுத்த நாள் மலத்தை வெளியேற்றுற மாதிரி கிளியராக இருக்கும்.
ஓ! ஆ. ம்.
அது மாதிரி இன்றைக்கு சூழ்நிலையில் இந்த வெயில் காலங்களில் என்னென்ன மாதிரி நமக்கு வந்து சாப்பிட்டா நல்லதுன்னா, தர்பூசணின்னு சொல்கிறோம், அது நிறையா எடுத்துக்கலாம்.
ஆ.
வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்கிறோம், அது நிறையா எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு சாறு இருக்கு இல்லைங்களா, அது நிறையா எடுத்துக்கலாம்.
ஆமாமா. ஆ.
வாழைப்பூ போட்டு பொரியல் வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அது நிறையா எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் வந்து அந்த வெயில் காலங்களில் அதிகமாக சாப்பிட்டுட்டீங்கன்னா உடல் உபாதைகள் அங்கங்கே புள்ளி வர்றது, கொப்பளங்கள் வர்றது, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
ம். ஆ.
அந்த உடம்பை வந்து எந்த அளவுக்கு வெயில் காலங்களில் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு, உடம்பை உஷ்ணமாக்காத அளவுக்கு நம்ம என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம்.
ம்.
கூடிய வரைக்கும் இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அசைவத்தை அவாய்ட் பண்ணி சைவத்திலே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். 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 ஆ. ஆ. ரொம்ப ம்.
காய்கறிகள் நிறையா சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து உடம்புக்கு எந்த தொந்தரவுகளும் பண்ணாது. உடலில் வந்து அதிகப்படியான கேஸ் ஃபார்ம் ஆகி உடல் உஷ்ணமாகி அதன் மூலமாக எங்கேயாவது கட்டிகள் அதெல்லாம் வர்றதுக்குன்னா அந்த வெயில் காலத்தில் அதிகமாக உண்டு.
ம். ஓகே.
ஆக குளிர்ச்சியான பதார்த்தங்களை, குளிர்ச்சியான உணவுகளை, இயற்கையான காய்கறிகளை, இந்த வெயில் காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த பயிரிட்டு கிடைக்கக்கூடிய அந்த காய்களை எல்லாம் நிறையா நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் உபாதைகள் எக்காரணத்தை ஒன்றும் வராது.
ஆ. ஆ. ம். ஆ.
இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காலங்களில் நீங்கள் வந்து உடம்பை சரியாக கவனிக்காமல் போயிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப ரொம்ப சோர்ந்து வந்துடும், சோர்வாகி போயிடும்.
ம். ஓகே.
அதனால் உடல் பலகீனப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகபட்சமாக நீங்கள் இந்த மாதிரி உடம்பு உஷ்ணம் அதிகமாகி போச்சுன்னா அம்மை நோய்கள் போன்றவைகள்லாம் அந்த வெயில் காலத்தில் தான் அதிகமாக வரும்.
ஆமா. ஆ.
அம்மை நோயெல்லாம் நிறையா வரும். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சயின்ஸ் சொல்லுது என்ன கேட்டிங்கன்னா, இந்த வெயில் காலங்களில் நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது, வீட்டுக்கு வந்தோடனே உடனே எடுத்தோன்னே கூலிங் வாட்டர் எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஓ! ஓகே.
இன்றைக்கி மருத்துவ குறிப்பு சொல்லுது.
ம்.
அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா வெயில் போயிட்டு வெளில வரும்போது பாடி அந்த டெம்பரேச்சரை உடனே கூல் பண்ணீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு பக்கவாதங்கள் வருவதாக கூட சொல்கிறாங்க.
ஆ. ஓ! அப்பா! ஆ.
உடல் வந்து உபாதைகள் ஏற்பட்டு உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறதாக இன்றைக்கி சயின்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. ஆ.
அதையும் ஒரு நல்ல விஷயம் தான், அது உண்மைதான். நல்லா நம்ம ரொம்ப டீப்பாக போனோம்னா அது மாதிரியும் செய்யாதீங்க.
ம். சரி.
வந்ததுக்கப்புறம் வீட்டில் நார்மலாக கொஞ்சம் ஸ்டெடியானதுக்கப்புறம் அந்த உடம்புல இருக்கிற வேர்வையெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நல்லா நீங்கள் பானையில் மண்பானையில் வைக்கப்பட்ட குளிர்ந்த நீரை பயன்படுத்தினா எந்த தொந்தரவுகளும் இருக்காது, எந்த தொந்தரவுகளும் இல்லை.
ம். ம். ம்.
இல்லை முதல் நாளே நீங்கள் வந்து பாயில் செய்யப்பட்ட தண்ணிகள் இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் ஒன்றும் சூடாக சாப்பிடாம கொஞ்சம் சாதாரணமாக சாப்பிட்டீங்கனாலும் எந்த தொந்தரவும் இருக்காது.
ம். ம். ம்.
அதனால் வெயில் காலங்களுக்கு ஏற்படுகின்ற தொந்தரவுகளை நீக்க வேணும்னா அதிகப்படியான அளவுக்கு பழங்கள், ஃப்ரூட்ஸ் வைத்த வகைகளும் நிறையா நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் நீங்கள் ஆப்பிள் எடுத்துக்கலாம், மாதுளை எடுத்துக்கலாம், நம்ம தர்பூசணி எடுத்துக்கலாம், சாத்துக்குடி எடுத்துக்கலாம்.
ஓ. ம்.
இந்த மாதிரி பழங்கள்லாம் ஃப்ரூட்ஸ்லாம் எல்லாமே நிறையா எடுத்துக்கலாம்.
ஓ. ம்.
அதிகப்படியான அளவுக்கு ஐஸ் வகையில் சேர்க்காம, குளிர்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ஐஸை சேர்க்காம சாதாரணமாகவே சாப்பிட்டீங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காது.
ம். ஓகே. ஆ. அதுதான். ஆ.
ஆமாம், குளிர்ச்சி தரக்கூடிய நமக்கு தொண்டைக்கு குளிர்ச்சி அளிக்கணும் இதமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நிறைய ஐஸ் கட்டியை நிறைய யூஸ் பண்ணாதீங்க.
ம்.
அதை குறைச்சிக்கிறது ரொம்ப சாதாரண.
அடுத்து ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து இந்த பொல்யூஷன் ஜாஸ்தியாகிறதுனால ஆஸ்துமா வருதுன்னு சொல்றாங்க. சின்ன சின்ன குழந்தைக்கெல்லாம் கூட இந்த ஆஸ்துமா பிரச்சனை இருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் அதிகமா வருது? இது எப்படி தடுக்கிறது?
ஆஸ்துமா வியாதி இப்போ பிறந்த குழந்தைங்க கூட ஆஸ்துமா வருது.
அதான் அது எப்படி வருது? சின்ன குழந்தை ஆ.
சின்ன குழந்தைங்க கூட ஆஸ்துமா வருது. அது வந்து தாயினுடைய கருவிலிருந்து வரக்கூடிய விஷயம் அது.
ம்.
ஏன்னா அந்த தாயானது சரியான திடகாத்திரமான உணவை சாப்பிட்டு இம்யூனிட்டியை அதிகமாக்கி அவங்களுக்கு கோல்டு பிரச்சனை, சளி பிரச்சனைகள்லாம் வராமல் பாதுகாத்துருந்தாங்க அப்படின்னா எந்த தொந்தரவும் இருக்காது.
ம். ஆ.
குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆஸ்துமா எல்லா வயதினருக்கும் வரும். ஆனாலும் குளிர்ந்த காலங்களில் தான் பெரும்பாலும் ஆஸ்துமாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கு. ஆ.
குளிர்ந்த காலங்களில் தான் உங்களுக்கு ஆஸ்துமா நோய் வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
அதுக்காக நிறையா மருந்துகள் சாப்பிடுவாங்க. சில பேர் பம்ப் வச்சு அடிப்பாங்க.
ம்.
மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், மேலே ஏற முடியாது, கீழே நடக்க முடியாது, நடந்து போகும்போதே கொண்டு தள்ளும், உடம்பு ரொம்ப வீக்காகும். அது மாதிரி ஆஸ்துமாங்கிறது ஒரு கொடூரமான வியாதிங்க. அது வந்து அதிகபட்சமாக நுரையீரலில் வந்து வீக் ஆகிறதுனால தான் அந்த வியாதி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு.
ம். ம்.
நுரையீரலை பலப்படுத்துவதற்கு நம்ம என்னென்ன மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கணுங்கிறத பார்க்கணும்.
ம்.
இப்போ ஒரு சாதாரணமாக சளி பிடிச்சிருச்சு, சாதாரணமாக இருமல் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நைட்டில் நீங்கள் படுக்கும்போது சிம்பிள் விஷயம், மூக்கில் தண்ணி ஒழுகுது, சாதாரணமாக சளி பிடிச்சிருக்கு சார், அதனால் எனக்கு 2-3 நாளாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு, இது ஆஸ்துமாவாக மாறுமா அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதான் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ஆ.
அதுக்கு எளிமையான முறையில் நைட்டு படுக்கும்போது நல்லா பாலை சுண்டை காய்ச்சிக்கிங்க, கொஞ்சம் கூட மஞ்சத்தூளை போடுங்க, கொஞ்சம் கூட மிளகுத்தூளை போடுங்க.
ம். ம்.
மிளகுத்தூளை போட்டு பாலை நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் லாஸ்ட்டு இறக்கி ஆற விட்டு மஞ்சத்தூளை போட்டு நைட்டில் ஒரு 2 அவுன்ஸ் 2 அவுன்ஸ் சாப்பிட்டு வர சொல்லுங்கள்.
ஆ.
நல்ல இம்யூனிட்டி கொடுக்கும்.
ம்.
அந்த அந்த நுரையீரலானது ரொம்ப பலப்படும்.
சொல்லுங்க.
அப்படி பலப்படும் போது அது வேலையே கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
உங்களுக்கு ஆஸ்துமாங்கிற வியாதி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இதை விட என்ன வரும் இன்னும் சொல்ல முடியும் அப்படின்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் வந்து எடுத்துக்கணும்.
ம்.
சம அளவு எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
ஆடாதோட இலைன்னு ஒரு இலை இருக்கும்.
ஆ.
அந்த இலையில ஒரு 2 இலையை எடுத்து சின்னதாக நசுக்கி நாளையும் நல்லா ஒரு 1/4 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 2 அவுன்ஸ் ஒரு அளவுக்கு இறக்கி அதில் வந்து நல்லா தேன் விட்டு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டே வாங்க. இந்த ஆஸ்துமாங்கிற வியாதி இருந்துச்சு அப்படின்னா ஓரளவு கட்டுப்படுத்தப்படும்.
ம். ஓகே. ஆ.
இதையும் மீறியும் அவங்களுக்கு கட்டுப்படலை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சித்த மருத்துவரை போய் நீங்கள் நேரில் நாடி அவரோட ஆலோசனைப்படி அதுக்கான மருந்துகள், அற்புதமான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்கிறதுனால அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த ஆஸ்துமா வியாதி இப்போ நிறையா தரப்புறதுக்கு எல்லா வயதினவங்களுக்கும், வயசு முடிஞ்சவங்க, வயசு இளமையாக இருக்கவங்க, எப்படிப்பட்டவங்களுக்கும் இப்போ சீசன்லாம் இல்லைங்க.
ம். இருக்கு. ஆ.
முன்னாடிலாம் குளிர்ந்த காலங்களில் தான் அதிகமாக வரும். வெயில் சீசன்லேயே நிறையா வருது.
அது ஆமா. ஆ.
வெயில் சீசன்லேயே வெயில் தாங்க முடியாமல், வேர்வை தாங்க முடியாமல் கோல்டு அதிகமாகி போய் மூச்சு வாங்க ஆரம்பிச்சுது.
ம். வாங்க.
மூச்சு வாங்க ஆரம்பிச்சோன்னா அதுக்கு நீங்கள் உடனே ஆஸ்துமாவை கொண்டு வச்சுது.
இல்ல, இந்த பொல்யூஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கு.
அதனால்
இந்த பொல்யூஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம்.
ஆமாம், நிறையா இப்போ தூய்மையான காற்று நம்ம கிடைக்கிறதே கஷ்டம் சார். இப்போ அந்த தூய்மையான காற்று கிடைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம்.
ஆ. ம்.
அப்போ பொல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பை மாற்றிக்கணும்.
ஆ.
நம்ம உடம்பு எந்த அளவுக்கு இம்யூனிட்டி அதிகப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பொல்யூஷன்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை. ஆனால் பொல்யூஷனாலேயும் உங்களுக்கு அந்த மாதிரி சளி பிடிச்சி நுரையீரலானது பலவீனப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
தொண்டையில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வருவதற்குலாம் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பொல்யூஷனால தான் இப்போ நிறையா வியாதிகள் வருது.
ம்.
ஏகப்பட்ட வியாதிகள் வந்து இப்போ நீங்கள் மூக்கடைப்பு, மூக்கில் வந்து சதை வளர்றது, தொண்டையில் வந்து கரகரப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி சளி பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து பொல்யூஷனுடைய தான் பிரச்சனை.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ ஆஸ்துமா வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது, பொல்யூஷனும் ஒரு காரணமாக இருக்குது.
ஓகே.
ஆனால் பொல்யூஷனை நீக்கிட்டு ஒரு மனுஷன் போய் எங்கேயும் வெளியில் போய் இருக்குன்னா அப்போ இயற்கையான சூழ்நிலை தேடி போனோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு மலைகளுக்கு போகணும்.
ம்.
மலைகளுக்கு போனாலும் அங்கேயும் 100-200 வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க.
தெரியுது.
அங்கேயும் கரண்ட் இருக்குது, அங்கேயும் ஃபேன் இருக்குது, அங்கேயும் தூசி இருக்க தான் செய்யும்.
<laughs> ஆ. இருக்கு. ஆ.
ஆக தூசி பட்டாலும் நம்ம உடம்பை எதிர்க்கிற அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துகின்ற அளவிற்கு உணவு முறைகளை உட்கொண்டு திடமான உடம்பை, ஆரோக்கியமான உடம்பை நம்ம வச்சுக்கணும்.
ம். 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 ம்.
அதுக்கு சித்த மருத்துவம் இயற்கையான மருத்துவத்தில் மிக அற்புதமான மருந்துகள் சித்தர்கள் நம்ம சொல்லியிருக்கனால அந்த மருந்துகளை அதிகமாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா எந்த விதமாக பாதிப்பு வராது.
ம். இவ்வளோ நேரம் நம்ம அரங்கத்துக்கு வந்து நல்லா நிறைய தகவல்கள் கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப.
நன்றி சார்.